ஏன் அர்ச்சனாவை குட் ஹார்ட் குட் ஹெல்த் ஆதரித்ததுங்கிறதுக்கு இந்த ஒரு வீடியோவே மிகப்பெரிய சாட்சிங்க. அவங்க லைவ்ல பேசினாங்க, அதுக்கப்புறம் இன்டர்வியூலாம் கொடுத்துட்டு இருக்காங்க. பிரதீப், உண்மையிலே சொல்கிறேன், பிரதீப் தான் இந்த சீசன் வின்னர். அன்ஃபார்ச்சுனேட்டாக அவரை சதி செய்து வெளியேற்றினாங்க சிலர். அவங்கள என்றைக்குமே ஆதரிக்காதுங்க குட் ஹார்ட் குட் ஹெல்த். அது மாயா பூர்ணிமாவாக இருக்கட்டும், ஜோவிகாவாக இருக்கட்டும், ரெட் கார்டு கொடுத்த யாருமே நான் கண்டிப்பாக என்றைக்குமே ஆதரிச்சது கிடையாது. விஷ்ணுவை நான் கண்டிப்பாக ப்ரைஸ் பண்ணி பேசினேன். ஏன்னா அந்த பையன் வந்து கூல் சுரேஷ்காக உரிமை குரல் தூக்குனார். அதுதான் ஏமாற்றப்பட்டு விட்டார். யார்? விஷ்ணு. எல்லாரும் ஏமாற்றப்பட்டு விட்டார்கள் தான். இப்போ அருண அர்ச்சனா அந்த விஷயத்தில் சொல்கிறாங்க, ஏங்க எப்படிங்க பாதுகாப்பு இல்லாத போகும், இவ்வளோ கேமரா இருக்குது, இவங்க பொய் சொல்லிட்டாங்கங்க அப்படின்னு இப்போவும் வந்து சொல்கிறாங்கன்னா அதுதான் அர்ச்சனா. அன்னைக்கு ஒரு பேச்சு இன்றைக்கி ஒரு பேச்சுனா நம்ம நம்ம அன்னைக்கு எடுத்த முடிவு தவறோ அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அர்ச்சனாவை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கும் ஒரே பேச்சு, இன்றைக்கும் ஒரே பேச்சு. அதான் அர்ச்சனா, அதான் அவங்க தங்கம். சீசன் செவனை அர்ச்சனா வின் பண்ணாத வேறு யாருங்க வின் பண்ண முடியும்? இல்லை பிஆர் கிஆர்லாம் உருட்டுனாங்கல்ல, இதெல்லாம் தவறான ஒரு வாதங்கிறத எவ்வளோ அழகாக அவங்களுடைய பேட்டியின் மூலமாக அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா பிரதீப் ப்ரோ ரொம்ப நல்ல மனிதர், நல்ல விஷயங்கள் தான் அவர் பேசிக்கிட்டு இருந்தார். இவங்களுடைய சுயநலத்திற்காக அவருக்கு கிளாப் வந்ததுக்காக அவரை தூக்கியிருக்காங்க அப்படிங்கிறத இப்போவும் அவங்க அந்த ஸ்டாண்டில் இருக்காங்களே அர்ச்சனா, செமமா.